வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் வினை மரபு சொற்களை எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த டாப்பிக்கான கிளியர் ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல அம்பு எய்தார், சரிங்களா? இது வந்து நம்ம நார்மலாக படிச்சிருப்போம் தமிழில். அம்பு எய்யப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அம்பு எய்தல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதை வச்சு அம்பு எய்தார்ன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஆடை நெய்தார், இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, புதுசாக ட்ரெஸ்ஸு எதனா இது பண்ணோன்னா நம்ம வந்து ட்ரெஸ்ஸு வந்து நெஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுக்கு வந்து அதை வச்சு ஆடை நெய்தார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பூ பறித்தாள் அப்படின்னு இருக்குது. ஆனால் வந்து பூ பறித்தால் வராது, பூ கொய்தார் அப்படின்னு வரும். பூ கொய், இதுதான் வந்து கரெக்டு. பறித்தால் எது எதுக்கு வரும்னா இலைக்கும் களைக்கும் தான் வந்து பறித்தார் அப்படின்னு வரும், சரிங்களா? பூக்கு வந்து கொய் அப்படின்றது தான் கரெக்டு. இலையும் களையும் தான் வந்து பறித்தார் அப்படின்னு வரும். அடுத்து வந்து மாத்திரை விழுங்கினார். நம்ம வந்து மாத்திரை விழுங்குவோம் இல்லைங்களா? நார்மலாக யூஸ் பண்ணுற வேர்டு தான் இது, அதனால் எதுவும் பிரச்சனை இல்லை. அடுத்து நீர் குடித்தார். அடுத்து பால் பருகினார். இது ரெண்டும் வந்து நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகும், எது குடித்தார் எது பருகினார் அப்படின்றது. இது பாருங்கள், பால் பருகினார், பா பா இந்த ரைமிங்லேயே வரும். இதை வச்சு பால் பருகினார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நீர் வந்து குடித்தார், இதே ஞாபகம் வச்சுக்கலாம்னா குடிநீர்னு எழுதி வச்சுருப்பாங்க இல்லைங்களா? எங்கன்னா போனேன்னா நம்மளுக்கு வந்து குடிநீர் அப்படின்னு எழுதி வச்சுருப்பாங்க. குடிக்கிற தண்ணியாக இருந்தால் குடிநீர் அப்படின்னு எழுதி வச்சுருப்பாங்க. அதை வச்சு நீர் வந்து குடித்தார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கூடை முடைந்தார், இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கூடை முடைந்தார். கூடையெல்லாம் எதில் செய்வாங்கன்னா மூங்கில கிழிச்சி தான் செய்வாங்க. அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். மூங்கில் மூ அதில் ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா? கூடை எதில் செய்வாங்க? மூங்கில் செய்வாங்க. அது மூளை ஸ்டார்ட் ஆகும். அதை செய்யறது வந்து முடைந்தார், அந்த மூங்கிலோட மூவோட மேட்ச் ஆகும் இது, சரிங்களா? அதை வச்சு கூடை முடைந்தார் அப்படின்ற மாதிரி வரும். அப்படி இல்லைன்னா கூட கூடை முடை இந்த ரைமிங்லேயே வரும். கூடை முடை அந்த ரைமிங்கில் வரும். அதை வச்சு கூடை முடைந்தார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சுவர் எழுப்பினார். இது பாருங்க, சுவர் எழுப்புதல், சரிங்களா? அப்படி தான் சொல்லுவாங்க. சுவர் கட்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது வந்து வீடு கட்டுதல் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் சுவர் கட்டுன்னு சொல்ல மாட்டோம், சுவரை எழுப்புதல் அப்படின்றத சொல்லுவோம். அதை வச்சு சுவர் எழுப்புதல் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சோறு உண்டான் முறுக்கு தின்றான். இது ரெண்டுத்துக்கு தான் வந்து நம்மளுக்கு வந்து அடுத்தபடியான கன்ஃபியூஷன் வரும், சரிங்களா? சோறு உண், அதாவது சாப்பிட்றதுனா உண் அப்படின்னு சொல்லுவாங்க. உணவு உண், சோறுலாம் வந்து உணவு, சரிங்களா? உணவு உண் அந்த இதில் வரும். அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். சோறுனா உண்டான் அப்படின்றத. முறுக்குலாம் வந்து நொறுக்கு தீனி மாதிரி, சரிங்களா? தின்றான் அப்படின்னு வரும், சரிங்களா? இப்போது ஒரு சிலர் வந்து சாப்பிட்டுனே இருந்தாங்கன்னா திண்ணி பண்டாரம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அவங்க வந்து சோறு போட்டுட்டு சாப்பிட மாட்டாங்க. எந்நேரமும் எந்நேரமும் ஸ்நாக்ஸ் போன்ற விஷயத்த போட்டு சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அதை வச்சு தான் வந்து திண்ணி பண்டாரம்னு சொல்லுவாங்க. எந்நேரம் சோறு சாப்பிட்றவங்கள திண்ணி பண்டாரம்னு சொல்ல மாட்டாங்க. ஸ்நாக்ஸ்லேருந்து எல்லாத்தையும் சாப்பிட்றவங்கள தான் சொல்லுவாங்க. அதை வச்சு முறுக்குனா வந்து ஸ்நாக்ஸு, அதை வச்சு தின்றான் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம்.
இதுதான் வந்து வினை மரபு சொற்களை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஷார்ட்கட் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலில் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா டாப்பிக்கில் ஷார்ட்கட் தேவைப்பட்டுச்சுன்னா அதை வந்து மென்ஷன் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்சால் டாப்பிக்கான ஷார்ட்கட்டை முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஷார்ட்கட்டாக ரெடி பண்ணி வீடியோவை போடுறேன். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காஞ்சிவா. Thank you.